நேற்று ஆரம்பித்த மழை இது வரைக்குமே சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்கு. ஊட்டி மாதிரி இருக்குது எங்கள் ஊர்லாம். இப்போ வெளியில் காலை எடுத்து சுத்தமாக வைக்க முடியல. இன்னைக்கான சமையல் சாம்பார் வச்சுட்டு மழையில் ஒரு முருங்கைக்கிழை உடஞ்சிருச்சு. அதுலேருந்து முருங்கைக்கீரையை பறித்து வாழைப்பூ இருந்துச்சு, அதை போட்டு நல்லா பொரியல் தான் பண்ண போகிறோம். எனக்குலாம் இந்த வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் சாம்பாரை விட காரக்குழம்புக்கு சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு அப்படி சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால ஒரு கருணைக்கிழங்கு இருந்துச்சு, சட்டி கருணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து மீன் வறுக்கிற மாதிரி நல்லா ஸ்லைஸ் போட்டு வறுத்தா சூப்பராக இருக்கும் சாம்பாருக்குலாம். இந்த வாழைப்பூ செய்யும் போது எப்போதுமே தயிரில் கொஞ்சமாக அந்த வாழைப்பூ ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு செஞ்சால் அந்த துவப்புங்கிறது இருக்காது. ஆனால் அதோட சேர்த்து செஞ்சாதான் நல்லதுமே கூட. நான் இன்னைக்கு ஊரெல்லாம் வைக்கல, அப்படியே தான் செஞ்சேன். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. சூறாவளியே காலையிலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டு தான் ஊரே கிடக்குது. ஆனால் காலையில எந்த காத்துமே இல்லை, மழை மட்டும் விடாம பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு 3 மணியை தொட்டுதுமா, அதுலேருந்து காத்து சும்மா சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ரொம்பலாம் சூறாவளிலாம் சொல்ல முடியாது, மரம் மட்டும் ரொம்ப அதிகமாக ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த சட்டிக்கரணையை ஓரளவுக்கு இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுட்டு வெந்நீரை நல்லா சுட வச்சு அதில் போட்டுடணும். உப்புலாம் போடக்கூடாது. நான் எப்போதும் வறுக்கும் முறை இப்படி தான், தண்ணிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு வெந்தோன்னு அப்படியே எடுத்து வச்சிடணும், ரொம்பவும் வேகக்கூடாது. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்தூள், குழம்புத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக பெப்பர் தூள்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி அப்படியே இந்த சாந்தை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வறுத்தா சூப்பராக இருக்கும். காற்றை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு, கொடையே கிழிஞ்சிக்கிட்டு போயிடுச்சு. ஆனால் நைட்டுக்கு தான் நல்ல சூறாவளின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பார்த்து சேஃபாக இருங்க. நைட் டைமில் வெளியே வராதீங்க, பசங்களை மழைக்கு அனுப்பாதீங்க. Okay friends, tata.